வணக்கங்க. சிவாத்மியாவுக்கு 3 முடிஞ்சு 4 நடந்துகிட்ருக்கு. 4 மொட்டை அடிச்சிட்டோம். சரி, அம்மா வீட்டு கோயிலில் மொட்டை அடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்கிறதுக்காக தான் குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சில இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் ரொம்ப பிடிச்ச இடம் இந்த இடம் தாங்க. சின்ன வயசுலேருந்து ஏகப்பட்ட மெமரிஸ் இங்கே க்ரியேட் ஆகிருக்குன்னே சொல்லலாம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் அதிகமாக எங்கள் அப்பா கூட வந்ததை விட ஐயன் கூட தாங்க அதிகமாக குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கேன். ரொம்ப அமைதியாக நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க கோவில். சின்ன வயசுலேருந்து இந்த கோவிலில் 2-3 டைம் வேலை செஞ்சு நல்ல மாறுபாடு கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் நமக்கு அந்த மெமரிஸ்ங்கிறது அப்படியே தாங்க இருக்கும். நாங்கள் குழந்தைங்களா இருக்க போதெல்லாம் ஊரடசல் வந்து டெம்போவில் லாரியில் தான் கொண்டு வருவாங்க. அப்போது ரொம்பவே ஃபன்னாகவும் ஊரெல்லாம் சேர்ந்து வரும்போது நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கலகலன்னு இருக்குங்க. நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் இங்கேயே இருக்கும். அம்மா பொங்க வைக்கிறதுக்காக பாத்திரம் எடுத்துகிட்ருக்காங்க. பொங்கல் வச்சு அம்மனுக்கு படைக்கிறதுக்காகங்க சக்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். எப்போவுமே பொங்கல் வைக்கிறதுனா அம்மா ப்ரீ பிளான்டாக எல்லாமே செஞ்சு வச்சுருவாங்க. பாசிப்பருப்பை வந்து வீட்டிலேயே லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுப்பாங்க. அதே மாதிரி முந்திரி திராட்சையும் நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா விறகடுப்பில் செய்கிறோம் இல்லைங்களா, எந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி செய்ய வேண்டாம், ஒரே பாத்திரத்தில் டக்குன்னு முடிச்சிடலாங்கிறதுக்காக. நம்ம அங்கே போய் புது தண்ணியை எடுத்து நல்லா பொங்கல் விழுந்ததுக்கப்புறமா அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. எனக்குமே விறகடுப்பில் வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைன்னே தான் சொல்லணும். இப்போல்லாம் ஏதோ கொஞ்சம் சமாளிச்சிட்றேன்னு சொல்லலாம். பர்ஃபெக்டாக எனக்கு வைக்க தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லபடியாக பொங்கல் பொங்கிருச்சுங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் அதிகமாக பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு சாமிக்கு படைக்கிறது, கோழி அடசல் போடுறது, கெடா வெட்டுறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் தாங்க அதிகம். அந்த மாதிரி நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் பண்ணும்போது அப்போ நான்வெஜ் செய்ய மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சி அதை நிறைவேற்றிட்டு வருவோம். பாருங்கள், அந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்த உடனேவே வெல்லத்தை கொட்டி உள்ளே சேர்த்துறணும். நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி சாப்பாட்டோடு சேர்ந்து வந்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியும் திராட்சையும் கொட்டி ஒரு கலர் கலர்னிங்கன்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிருங்க. ஏலக்காய் சொல்ல மறந்துட்டேன். ஏலக்காயும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஏலக்காயும் சர்க்கரையும் ஒன்றா சேர்த்து பொடி பண்ணியிருப்பாங்க. நம்ம ரெடி பண்ண பொங்கலை கொண்டு போய் கோவிலில் படையலுக்காக வச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பாப்பா வந்து மொட்டை அடிக்கும்போது அழுகலாம் மாட்டாங்கங்க. சின்ன பிள்ளையில அழுதது தான், அதுக்கப்புறம் இப்போல்லாம் இல்லை. இப்போல்லாம் சமத்து பிள்ளையாக சொன்னால் போதும் உட்காந்துக்குவாங்க. ஹேர் கட் பண்ணும்போது அப்படி தான், நம்ம எப்படி கட் பண்ணணும் அமைதியாக உட்காருங்கன்னு சொன்னால் அதே மாதிரியே உட்காந்துக்குவாங்க, எந்த டார்ச்சரும் இருக்காது. ஸோ சூப்பராக மொட்டை அடித்து பாப்பாவும் ரெடியாகி புது ட்ரெஸ் போட்டாச்சு. இன்னொன்று தங்கச்சிக்கும் பூ முடி எடுத்தோங்க. அவங்க வந்து மாஸ்டர் டிகிரிக்காக கிளம்ப போகிறாங்க. அதனால சரி பூ முடி எடுத்துடலான்னு அவங்களுக்கும் எடுத்தாச்சு.
அடுத்து சாமி கும்பிட போயிடலாங்க. நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் பறித்த பூவை தான் கொடுத்து விட்டுருக்கோம். மாலை வாங்கி போடுறத விட அந்த பூ கொடுக்கும்போது ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்மளே பறித்து கட்டி கொடுக்குறோம் இல்லைங்களா, அதனால்.
நான் போட்டோ எடுத்துட்டா.
நல்லா திருப்தியாக சந்தனத்தை உரைச்சி தலைக்கு பூசி விட்டுட்டு சூப்பராக சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் கோவிலில் டைமும் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.